அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட மாவட்ட செயலாளர் செல்லத்துரையாகிய நான் குறிப்பாக பனங்காட்டுப்படை கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஹரிநாடார் என்கிற ஹரி அவர்களுக்கு இந்த பதிவு பதிவு செய்கிறேன். சமீப காலமாக எழுச்சி தமிழர் மீது, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள் மீது ஏகப்பட்ட அவதூறு பிரச்சாரங்களை, பொய் பிரச்சாரங்களை சனாதன சக்திகள், பாஜகவினுடைய மதவெறியர்கள் பரப்பி அதில் அவர்கள் தோல்வி தோல்வி அடைந்து மூக்குடைப்பட்டு என்ன செய்வது என்று தெரியாமல் விடுவிதுங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அது எல்லோரும் அறிந்த விஷயம். இந்த ஹரிநாடார் இந்த சந்தடி சாக்கில் அவரும் உள்ளே புகுந்து எங்களுடைய தலைவரை மிகவும் தரைக்குறைவாக பேசுவதும், ஒரு மத வன்மத்தோடு, ஒரு பெண்ணுக்கு எதிரானவர் போல, ஒரு சாதிய வன்மத்தோடு, அவர் ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான தலைவர் போல அவர் பதிவு செய்து தனக்கான விளம்பரத்தை தேட முயற்சி கொண்டு செய்து கொண்டிருக்கின்றார். நான் அதே சமூகத்தைச் சேர்ந்தவன். அவருக்கு ஒரு உறவினர் என்கிற முறையில் மற்ற விஷயங்களை பற்றி நான் அவரிடம் இப்போது நான் பேச தயாராக இல்லை. மனுநீதியை பற்றி ஹரி அவர்களே உங்களுக்கு என்ன தெரியும் என்று கேட்கலாம். அம்பேத்கர் பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? டாக்டர் திருமாவை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? தந்தை பெரியாரை பற்றி என்ன தெரியும்? பெண் விடுதலை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? மண் உரிமை பற்றி என்ன உங்களுக்கு தெரியும்? சாதி ஒழிப்பு பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? வர்க்க விடுதலை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? வல்லாதிக்க எதிர்ப்பு பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? இப்படி நான் கேட்டேன்னா அதெல்லாம் உங்களுக்கு புரியாது. அதை பத்தி நான் பதிவு பண்ணுனா அது சரியாகவும் இருக்காது. எனக்கு என்ன பெரிய பிரச்சனைனா, ஹரிநாடார் ஹரிநாடார்னு பேசுறீங்க, பனங்காட்டு படைன்றீங்க, சாதி கட்சி தான்றீங்க, நாடாருக்கான கட்சி தான்றீங்க. இப்ப சமீபத்தில் பேட்டில சொன்னீங்க, உங்க தலைவர் இந்தியாவுக்கே தலைவராக இருந்தா நாங்குநேரிக்கு வர முடியுமா, ஆலங்குளத்துக்கு வர முடியுமா, வந்து போட்டி போட முடியுமா அப்படின்னு கேக்குறீங்க. என்ன உங்களோட புரிதல் எனக்கு புரியல. ஒரு குறிப்பிட்ட சமூகம் அதிகமா இருக்கிற அந்த எந்த தொகுதியா இருந்தாலும் அந்த தொகுதியில எல்லா கட்சியும் அந்த சமூகத்து மக்களை தான் நிப்பாட்டுவாங்க. தனி தொகுதியா இருந்தா அங்க ஒரு தலித்து வேட்பாளர் தான் நிறுத்துவாங்க. அது அதிமுகவா இருந்தாலும் திமுகவா இருந்தாலும் விசிகவா இருந்தாலும் அப்படிதான் நிறுத்துவாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதே மாதிரி தென் மாவட்டங்கள்ல நாடார் சமூகம் அதிகமா இருக்கிற தொகுதியா நீங்க சொல்ற அந்த ஆலங்குளம், நாங்குநேரி இந்த மாதிரி தொகுதிகள்ல, அது வந்து தென்காசியா இருக்கட்டும், ஸ்ரீவில்லிபுத்தூர் இருக்கட்டும், அங்க எல்லாருமே நாடார் தான் நிப்பாட்டுவாங்க. எல்லா கட்சிகளும் அப்படிதான் நிப்பாட்டுவாங்க. அதுலதான் ஒருத்தர் ஜெயிப்பாரு. நீங்க என்ன புதுசா ஒரு விஷயத்த சொல்லி நான் நிக்கிறேன் இல்லைங்கன்னா உங்கள்கிட்ட போட்டி போடுறதுக்கு அவர் வரணுமா, எழுச்சி தமிழர் வரணுமா? எங்களோட கட்சியில நாடார் இல்லையா, நாங்க அந்த கேண்டிடேட் நிப்பாட்ட மாட்டோமா? நீங்க நாலாயிரம் ஓட்டு வாங்குறதுக்கு அவ்வளவு தக்கி முக்கி அத்தனை கோடி ரூபாய் செலவு பண்ணி அத்தனை கார்களை கொண்டு காட்டி, அவ்வளவு நகைகளை கொண்டு காட்டி மிரட்டி அவ்வளவு சாதி வெறியை தூண்டி விட்டு நாலாயிரம் ஓட்டு வாங்குறீங்க. நீங்க என்ன ஒரு அரசியல்வாதியா, அரசியல் கட்சியா? உங்களுக்கு சாதி கட்சின்னு ஓப்பனாவே சொல்றீங்க. விடுதலை சிறுத்தை கட்சி அரசியல் கட்சின்னு சொல்லியாச்சு, அது சாதி ஒழிப்பை முன்னிறுத்துற ஒரு அரசியல் கட்சின்னு சொல்லியாச்சு, எங்களுடைய தலைவர் எல்லாருக்கும் பொதுவான சொல்லியாச்சு. ஆனாலும் நீங்க அதை விடுற மாதிரி இல்லை. உங்களோட கொள்கை தான் என்ன, உங்க நோக்கம் தான் என்ன? நீங்க தலைவர் திருமாவளவன் அவர்களை வந்து தொடர்ந்து தாக்குறதுக்கு என்ன காரணம்? நீங்க போய் தியாகி சங்கரலிங்கனார் சிலைக்கு மாலை போட்டுட்டு நாடார் ஓட்டு நாடாருக்கு, நாடார் ஓட்டு நாடாருக்குன்னு கத்துறீங்க. என்னங்க உங்க புரிதல் இருக்கு மிஸ்டர் ஹரி? என்ன உங்களுக்கு தெரியுது, அரசியல் தெரியுது? சங்கரலிங்க நாடார் வந்து எதுக்காக போராடினார் அவரு?
தமிழ்நாடுங்கிற பேரை வைக்கணும்னு சொல்லி போராடினாரு. எழுபத்தி ஏழு நாள் தொடர்ந்து வந்து அவர் உண்ணாவிரதம் தன்னை தன்னோட உயிரை வந்து கம்யூனிஸ்ட் தோழர்கள்ட்ட என்னோட உயிரை கொடுக்கணும்னு சொல்லி செத்து போயிட்டாரு மதுரையில வச்சு. அது உங்களுக்கு தெரியுமா? எதை பத்தியுமே தெரியாது உங்களுக்கு. ஆனா இதெல்லாம் ஒண்ணு பேசிட்டு இருப்பீங்க. அவரை நாடார அடையாளப்படுத்த நிக்கிறீங்க. இதுதான் உங்களோட அரசியல் புரிதலா? காமராஜரை போய் இளைய காமராஜர் ஏன் போடுறீங்க? ஏன் வாழும் காமராஜர் போடுறீங்க? திருமாவளவனை பத்தி பேசுறீங்க. காமராஜர் சாதி தலைவரா? அவர் உங்களுக்கு மட்டுமான சொத்தா? சரி, அது இருக்கட்டும். நீங்க நாடார் சமுதாயத்துக்கு என்ன ஒட்டுமொத்த காப்பிரைட்ஸ் அவங்களுக்கு கொடுக்குறாங்க? உங்களுக்கு நீங்க தான் காட்பாதரா? யார் உங்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்தது? என்ன நாடார் நாடார் பேசிட்டு வந்துருக்கீங்க? மற்ற சங்கங்கள்லாம் இல்லையா? அமைப்புகள்லாம் இல்லையா? எல்லாருமே சேர்ந்து உங்கள்ட்ட அந்த அதிகாரத்தை கொடுத்தாங்களா? நீங்க ஏற்படுத்துற மாதிரி ஒரு பதட்டத்தை யாருமே ஏற்படுத்தல. இது மகா மட்டமான அற்புதமான அரசியல். இது அண்ணன் செல்வன் இந்த மாதிரி அரசியல் பண்ணல. அவரை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. அவர் ஒரு காலத்துல இருந்து போராடினாரு, ரைட்டு. அடுத்து வெங்கடேஷ் பண்ணர் வந்தாரு. அவர் இந்த மாதிரி வந்து எந்த சாதிக்கு எதிராக வந்து போராடி அந்த மாதிரியான ஒரு இதா வந்து இது பண்ணல. அவருக்கு சொந்த பிரச்சனை இருந்துச்சு, அதுக்காக நின்னாங்க, களத்துல நின்னாங்க, போராடினாங்க, மாண்டு போனாங்க. ஆனா உங்களை மாதிரி ஒரு சாதியை வச்சு தூண்டி விட்டுக்கிட்டு உங்களுக்கு என்ன தேவை? பணமா, பதவியா, இல்ல வேற என்ன பாதுகாப்பா? இது வேணும்னா நீங்க அவங்க நேரடியாக கேளுங்க. உங்களுக்கு கவுன்சில் சீட் வேணா கேளுங்க, எம்எல்ஏ சீட் வேணா கேளுங்க. அதுக்காக கூவுறீங்களா? நீங்க கூவுறதுக்கு வந்து நாங்க தான் கிடைச்சுமா? எங்க தலைவர் தான் கிடைச்சாரா? இது எந்த விதத்துல நியாயம்? சாதி சின்ன சின்ன பசங்களெல்லாம் வந்து அந்த நாடார் இந்த நாடார் லாரன்ஸ் நாடார் இந்த நாடார் அந்த நாடார் பேரை வச்சு இப்ப அவங்களுக்கு சாதியை தூண்டி விட்டு, சரி இதெல்லாம் செய்றீங்க சார் தான். பக்கத்துல உள்ள ஊர்களுக்குள்ள ஒரு இணக்கமா இருக்கிற ஒரு சூழ்நிலை வருமா? நீங்க இந்த வேலை பண்ணிட்டு உட்காந்துருக்கிறது நாடார் நாடாருங்கிறது. நாடார் மட்டுமே இருக்கிற ஊர்ல நாடார் மட்டுமே அவங்களோட தேவைகளை நிறைவேற்றிக்க முடியுமா? வெளியே வெளியே போக வேண்டாமா? உள்ள வேற வெளியார் வர வேண்டாமா? அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துடலாமா? எந்த ஊர்ல இருக்கிறீங்க நீங்க? அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கிற இடம் இருக்கா? தப்பா போயிடாதீங்க, ஜெயிலுக்கு போயிடாதீங்க நீங்க. இதெல்லாம் ரொம்ப தப்பு. ஆக உங்களுக்கான புரிதல் இல்லை. சரி, நாடார் சமுதாய மக்கள் வந்து இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க எல்லா ஊர்லயும் இருக்கிறாங்க, வியாபாரம் பண்றாங்க. பருப்பு வியாபாரம் வந்தா பண்றான், மர மர மரக்கடை வந்தா வச்சிருக்கிறான், மளிகை கடை வந்தா வச்சிருக்கிறான், காய்கறி கடை வந்தா வச்சிருக்கிறான். ஒரே ஜாதி மட்டும் தான் வியாபாரம் பண்றானா? ஒரு ஜாதி மக்கள் தான் அவங்க வியாபாரம் பண்றாங்களா? அது போதுமா? சென்னை மாதிரி இடங்கள்ல பிளாட்ஸ்ல குடியிருக்கிறாங்க, ஒரே ஜாதிக்காரங்க குடியிருக்காங்களா? நாடார் மட்டுமே குடிக்கிற பிளாட்ஸ் இருக்கா எங்கேயாவது? அது என்ன நாடார் தொகுதி? நாடார் மட்டுமே ஓட்டு போட்டு ஜெயிக்கிற தொகுதி தமிழ்நாட்டு இருக்குதா? உங்களுக்கு தெரிஞ்ச இந்த விஷயம் எங்களோட தலைவர் திருமாவளவனுக்கு தெரியாதா? தலித் மக்கள் மட்டும் ஓட்டு போட்டு ஜெயிக்கிற மாதிரி தொகுதி இருக்கா? எந்த பகுதி எந்த எந்த மக்கள் வந்து அதிகமா இருக்கிறாங்களோ அவங்க அங்க இருப்பாங்க. அவங்க மட்டும் ஓட்டு போட்டு ஜெயிச்சலாமா? உங்களுக்கு என்ன கணக்கீடு தெரியும்? உங்களுக்கு என்ன அரசியல் தெரியும்? அப்படி இருந்தா இப்ப டாக்டர் ராமதாஸ் தேவையில்லை, அவர் பேச வேண்டிய தேவையில்லை. இருந்தாலும் அவர் மட்டுமே வன்னியர் மட்டுமே ஓட்டு போட்டு ஜெயிக்கிற தொகுதி இருக்கா அப்படின்னு அவர் ஜெயிக்க மாட்டாரா?
என்ன புரிதல் உங்களுக்கு இருக்கு? உங்களுக்கு தெரியுங்க இது தப்புன்னு தெரிஞ்சே நீங்க பேசுறீங்க. நீங்க எது வேணா பேசிட்டு போங்க, என்ன அரசியல் பண்ணிட்டு போங்க. திருமாவளவன் எதுக்கு நோண்டுறீங்க? யார் உங்களுக்கு ரைட்ஸ் கொடுத்தா? கேட்க மாட்டாங்களா? அதுக்கு கேட்க மாட்டாங்களா அவங்க? வன்முறை தூண்ட நினைக்கிறீங்களா? ஜாதி கலவரம் தூண்ட நினைக்கிறீங்களா? தேர்தலை தெருவில் விட்டுறாதீங்க. நீங்க பேசுறது நாடா சமுதாயம் மொத்தம் ஒட்டுமொத்த மக்களும் பாதிப்பாயிருது. நீங்க வலைதளங்களை பதிவு பண்றீங்க, நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது பதிவு அதுல வந்து திட்டுறான். மூலைவரி கட்டின கூட்டம் தானே நீ கேட்கறான். தோல் சீல போராட்டம் நடத்துற கூட்டம் தானே நினைக்கிறான். நீ சாணம் தானே கேட்கறான். இது உங்களை மட்டுமா கேட்கறான்? உங்க அம்மா அப்பா மட்டுமா கேட்கறான்? உங்க வீட்டுல உள்ள அக்கா தங்கச்சி மட்டும் கேட்கறான்? எனக்கும் பொருந்தது, ஒட்டுமொத்த நாடா சமூகத்துக்கும் பொருந்தது. மொத்தமா நீங்க தான் குத்தகை எடுத்துறீங்களா? நீங்க ஒரு சமுதாயத்துக்கு நல்லது செய்யணும்னா நல்லது சிந்தனை பண்ணுங்க. நீங்க நாங்குநேரி தொகுதியில் நில்லுங்க, ஆலங்குளம் தொகுதியில் நில்லுங்க, அந்த மக்களை போய் ஒருங்கிணைப்பு செய்யுங்க, நல்லது செய்யுங்க, அந்த மக்களுக்கான போராட்டத்தை முன்னிடுங்க. உங்களுக்கு இடஒதுக்கீடு என்னன்னு தெரியுமா? ஓபிசி இடஒதுக்கீடு என்னன்னு தெரியுமா? அது யாரு? திருமாவளவன் வந்து அவர் ஓபிசியில வராரா? நீ நாடா நாடான்னு சொல்லி நம்ம தானே அதுல வந்துட்டு இருக்கிறோம். உனக்காக சேர்த்து தானே போராட்டு இருக்காரு, வன்னியர் தானே வந்துட்டு இருக்காங்க, தேவர் தானே வந்துட்டு இருக்காங்க, நமக்காக தானே போராடுறாரு. உனக்கு முதல்ல மருத்துவ கல்வியில அந்த ஐம்பது சதவீத ஒதுக்கீடு என்னன்னே தெரியாது, சமூக நீதினா என்னன்னே தெரியாது, இடஒதுக்கீடுனா என்னன்னு தெரியாது, சமூக அந்தஸ்துனா என்னன்னு தெரியாது, உனக்கு அரசியலே தெரியாது. ஆனா நீ திருமாவளவன் போய் பேசிக்கிட்டு இருக்க. அவரோட வரலாறு தெரியுமா? அவரோட போராட்ட காலம் எவ்வளவுன்னு தெரியுமா? அவர் என்ன படிச்சிருக்காரு தெரியுமா? தயவு செஞ்சு இது மாதிரியான பேச்சுகளை நீங்க நிப்பாட்டுங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை அதை நோக்கி நீங்க நவருங்க. இளைஞர்களை சீரழிக்காதீங்க. மக்களை வந்து எங்க வெகுஜன மக்கள் இருந்து பிரிச்சிடாதீங்க. நாடார் சமுதாய மக்கள்லாம் வந்து இதுல வெறுத்து போயிருக்காங்க. நாடார் நாடார்னு சொல்லிட்டு நீங்க வந்து ஒரு ஒரு முன்னேறி சமூகம், முன்னேறி இருக்கிற சமூகம், ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகம். நாலு பேர்கிட்ட எங்க நமக்கு கிராமங்கள்ல அப்பா அம்மா எல்லாம் உங்க அப்பா வந்து ஒன்னு உங்களுக்கு வந்து என்ன சொல்லி வளர்த்தாரு எனக்கு தெரியுங்க. வம்புக்கு போகாதப்பா, நல்ல பிள்ளை பேர் வாங்கப்பா, வீடு வாசல் கட்டணும்ப்பா, அக்கா தங்கச்சி கல்யாணம் முடிக்கணும்ப்பா, ஊரு நமக்கு வேண்டாம்ப்பா அப்படின்னு உங்க அப்பா சொன்னது எனக்கு தெரியும். அப்படித்தான் எங்க அப்பா எனக்கு சொன்னாரு. அப்படித்தான் வளர்த்தாங்க நம்மள. இருக்க நல்ல வீடு இல்லாம, உடுத்த நல்ல ட்ரெஸ் இல்லாம, வாழ்விடம் சரியில்லாம, நல்ல படிப்பு இல்லாம நம்ம கஷ்டப்பட்டு இருந்த சமூகத்துல வந்திருக்கோம். நம்ம இன்னைக்கு ஓரளவு முன்னேறிட்டு இருக்கிறோம். இன்னும் நிறைய அச்சீவ் பண்ண வேண்டிய தேவை இருக்கு. அதை நோக்கி கேளுங்க, எங்களுக்கான பிரதிநிதித்துவத்தை கேளுங்க, எங்க ஏரியாவோட குறை இருக்குன்னு கேளுங்க. அண்ணா திருமாவளவன் நீங்க வாங்கின அப்படின்னு கேளுங்க. அவர் வந்து அந்த அதுக்கான ஒரு எம்பியா இருக்கிறத பயன்படுத்துங்க. மிகப்பெரிய அரசியல் கட்சி தலைவராக இருக்காரு, அதை பயன்படுத்துங்க. அவரோட பிரச்சனை நீங்க கை கொடுங்க. என்ன பிசிஆர் ஆக்ட், பிசிஆர் ஆக்ட் என்ன பிசிஆர் ஆக்ட்? அவன் பாதிக்கப்பட்டு கிடக்கிறான், ஆயிரம் வருஷமா பாதிக்கப்பட்டு கிடக்கிறான். அவனுக்கு ஒரு டார்ச் லைட்டை கொடுத்து ஒரு கையில கம்ப கொடுத்து எப்ப ஏதாவது வந்தா அடிச்சுக்கப்பா பாதுகாப்பாடுப்பான்னு சொல்றாங்க. எத்தனை பிசிஆர் ஆக்ட் மேல நடவடிக்கை எடுத்து எத்தனை பேர் ஜெயிலுக்கு போயிட்டான்? இது ஒரு பெரிய விஷயமா பேசுறீங்க. சமீபத்தில் வன்னியர் சங்கம் போய் பார்த்தாரு, சுபாஷ் பண்ணாரு போய் பார்த்தாரு. ரெண்டு பேருக்கும் இணக்கமான பேச்சு இருந்துச்சு. அதை பத்தி ஒரு பதிவு வேற போட்டார் சுபாஷ் பண்ணாரு, ஒரு பதிவு போட்டாரு. நாங்க எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் புரிய புரிதல் இருக்கிறோம். கடந்த பத்து ஆண்டு காலமா எங்க தென் மாவட்டங்கள்ல வந்து இது மாதிரி ஒரு பிசிஆர் ஆக்ட் அதிகமா போடுறாங்க.
அதை கொஞ்சம் பாத்துக்கணும்னே, சமூகம் முதல்ல ஆறக்கூடாதுன்னு சொன்னாரு. உடனே அவங்க என்ன சொன்னாங்க, கட்சி சார்பா எதுவாக இருந்தாலும் உடனே சொல்லுங்க, அதை பேசி தீர்த்துக்கலாம், எந்த காலத்துக்கு கொண்டும் நாடார் சமூகத்துக்கு நமக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு, நம்ம அப்படி பழகக்கூடாதுன்னு அப்படின்னு ரெண்டு பேரும் பேசி சுமூகம் வெளில வந்தாங்க. அதை அவங்களும் பதிவு பண்ணாங்க, அவங்களும் பதிவு பண்ணாங்க. எங்கேயாவது எந்த இடத்துலயாவது நாடார் சமூகத்தை இல்ல அதோட தலைவர்களை பத்தி தரக்குறைவாவோ ஒரு வார்த்தை திருமாவளவன் பேசியிருப்பாரா? விடுதலை சிறுத்தை கட்சி பேசியிருக்குமா? எந்த அம்பேத்கர் இயக்கத்துல வந்து காமராஜர் படத்தை வந்து அவங்களோட கொள்கை தலைவர்களா போட்டு அந்த நோட்டீஸ்ல போஸ்டர்ல பேனர்ல போட்டு விளம்பரப்படுத்துற எந்த கட்சி இருக்கு? இவர் தான் இருக்கிறார், திருமாவளவன் தான் இருக்கிறாரு. காமராஜர் இல்லைன்னா திருமாவளவன் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாரு. அவருக்கு அவர் கொடுத்த கல்வி இல்லைன்னா திருமாவளவன் இல்லைன்னு இருக்காரு. எங்க சமுதாயம் மேம்பட்டு இருக்காருன்னு சொல்லியிருக்காரு. நீங்க அவரை போய் ஜாதி தலைவரை பாக்குறீங்க. காமராஜரை, சங்கரலிங்கனார் ஜாதி தலைவர், காமராஜர் ஜாதி தலைவர், என்ன தெரிஞ்சு பேசிட்டு இருக்கிறீங்க? தயவு செஞ்சு இந்த ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கே நான் தான் காப்பி அடிச்ச மாதிரி இந்த அந்த வந்து ஒருத்தைக்கு ஒருத்த வாரியா ரெட்டைக்கு ரெட்டை வாரியா லாங்குவேஜ் முதல்ல மாத்துங்க. ரொம்ப தப்பு அதெல்லாம். நீ இப்படி பேசலன்னா அது அவனும் அது மாதிரி தான் பேசுவான், ஆப்போசிட் அதே மாதிரி தான் பேசுவான். புரிதல் இல்லாத பேச்சு வந்துச்சுன்னா அங்கேயும் புரிதல் இல்லாம நாலு பேர் இருப்பான். அப்ப ஒரு பெர்சன்ட் நீங்க இருக்கிறவங்க தொண்ணூத்தி ஒன்பது பெர்சன்ட் தலையில வந்து பிரச்சனை கொண்டு வைக்கிறதா, குட்டி குறைச்சி நாய் தலையில வைக்கிறதா கொண்டு போய்? அறிவோட பேசி பழகுங்க. பொது வழிக்கு வந்துட்டீங்க நீங்க, நல்லபடியா பேசுங்க, நல்லபடியா செயல்படுங்க, எதிர்காலம் நல்லா இருக்கட்டும். நாங்க எப்பவுமே உங்களுக்கு துணையா நிற்போம். சாதிக்காக சொல்லலாம், கட்சியா சொல்றேன், சிறுத்தையா சொல்றேன், அண்ணன் எழுச்சி தமிழர் திருமாவளவனோட தம்பியா சொல்றேன். எப்பவும் நாடாசம மக்களோட நாங்க எப்பவும் இணக்கமா இருப்போம். இதுல நான் அந்த மண் நீதி மனு தர்மம் இதை பத்தி எல்லாம் பேச நான் விரும்பல, அது வேற சப்ஜெக்ட், உங்களுக்கு அது புரியாது. நாடார் நாடார் நாடார்னு சொல்லிட்டு இருக்கிற நீங்க அவர் ஒரு சாதி தலைவராகவும் அவர் இந்துக்களுக்கு எதிரியாகவும் அவர் ஒரு மதத்துக்கு எதிராகவும் காட்ட நினைக்கிறீங்க இல்லையா? அதுக்காக அந்த பதில் உங்களுக்கு அந்த தகுதி இல்லை, உங்களுக்கு அது புரியாது, நீங்க பேச வேண்டாம். அது அறிஞர்கள் பேச வேண்டிய விஷயம், அது கோட்பாடு சம்பந்தப்பட்ட விஷயம், அது கொள்கை சம்பந்தப்பட்ட விஷயம். அது ஆயிரங்காலத்து பகை, ஆயிரங்காலத்து போர். அது அம்பேத்கர் தொடங்கி வச்ச போரு, பெரியார் தொடங்கி வச்ச போர், அது அவரு ரெட்டமலை சீனிவாசன் தொடங்கி வச்ச போரு, அயோத்திதாச பண்டிதர் தொடங்கி வச்ச போரு இப்ப வரைக்கும் நடந்துகிட்டு இருக்குது. திருமாவளவன் நடத்திட்டு இருக்கிறாரு, இன்னும் தொடரும். திருமாவளவன் காலத்துல தீர்ந்துருமானா தீராது. உங்களை மாதிரி ஆட்களை அப்படி விட்டுருவீங்க நீங்க? நீங்க என்ன பெரிய உயர்ந்த சாதியா ஒரு சிந்தனை வந்துச்சு உங்களுக்குள்ள, உங்களுக்கு புரியவே இல்லையா? உங்களுக்கு எங்க நிக்கிறோம், யாருக்கிட்ட நிக்கிறோம், அவர் யாருக்காக பேசுறாரு அப்படிங்கிறது தெரியலையே. அவரை போய் பயிற்சிட்டு இருக்கிறீங்களே, எந்த வித நியாயம்? உங்களுக்கானவர் அவரு, ஓபிசிக்கானவர் அவரு, பிசிக்கானவர் அவரு, எஸ்சிக்கானவர் அவரு, எப்சிக்கானவர் அவரு. இந்த இந்து மதம் வந்து பார்ப்பன சமூகத்துக்கு எதிரான மதம், எதிரான மதம், எல்லாரையும் கெடுக்கிற மதம். பார்ப்பனிய சிந்தனை உள்ள, இந்துத்துவ சிந்தனை உள்ள, ஆதிக்க சிந்தனை உள்ள, அதிகார திமிர் உள்ள எல்லாமே சனாதனம். அதை விடுதலை சிறுத்தைகள் எதிர்க்கும் எதிர்க்கும் வேரோடும் வேறடி மண்ணோடும் அதை அறுத்து எறிவோம். அதுதான் எங்களோட கட்சியோட கொள்கை, கோட்பாடு. இது உங்களுக்கு புரியாது. நீங்க சாதி அரசியல் பேசி குறுக்கு பாய வேண்டாம், ரெண்டு சமூகத்துக்கு இடையில நல்லிணக்கத்தை கெடுக்க வேண்டாம். தயவு செஞ்சு இந்த கட்சியை இதோடு நிப்பாட்டிங்க.
ஒரு நண்பனா, ஒரு அண்ணனா உங்களுக்கு நான் தகவல் சொல்றேன் நான். இது வேண்டாம், இதோட நிப்பாட்டிக்கிடுவோம். தலைவர் உங்களை தப்பா நினைக்கல, விடுதலை சிறுத்தைகள் தப்பா நினைக்கல. நாடார் சமூகத்தை எந்த காலத்திலும் நாங்க விமர்சனம் பண்ண தயாரா இல்ல. நிறைய பொறுப்புகள் நம்ம சமுதாய மக்கள் நாங்க விடுதலை சிறுத்தை கட்சி இருக்கிறாங்க. வருங்காலங்கள்ல பெரிய ஆளுமையா வருவாங்க. வாங்க, நீங்களும் வாங்க, இணைஞ்சு பயணம் பண்ணுவோம். உங்களுக்கும் தோளோட தோள் நாங்க தோளுக்கு தயாரா இருக்கிறோம். இந்த சமூக நீதி களத்துல நமக்கான தேவை இருக்குது, எல்லாருக்குமான தேவை இருக்குது, அனைவருக்குமான தலைவர் எழுச்சி நிற்கிறாரு. அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. அது உங்களுக்கு புரியல, தயவு செஞ்சு புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா அமைதியாவது இருங்க. நன்றி, வணக்கம்.